வணக்கம். இன்னைக்கு நாம Vallalar, அதாவது சிதம்பரம் ராமலிங்கம் ஐயா எழுதின Suttha Siva Nilai உரையிலிருந்து சில வரிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா Arutperunjothi ஆண்டவரோட வருகை பத்தி, அதுவும் உடனே நடக்க போகுதுன்னு அவர் சொல்றத பத்தி தான் பேச போறோம்.
ஆமா, அதுல ஒரு அவசரம், ஒரு தீவிரம் தெரியும் அந்த வரிகள்ல.
ஆமா, அந்த தீவிரத்தை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் அலசி ஆராய போறோம். Vallalar இதுல சொல்ற விஷயம் சாதாரணமா இல்ல. இறைவன் வர்ற நாள் வந்துச்சுங்கிறார். அது மட்டும் இல்லாம இறந்தவங்க உயிர்த்தெழற நாளும் இதுதான்னு அடிச்சு சொல்றார். இது கேட்கவே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
நிச்சயமா, ரொம்பவே.
சரி, அவர் நேரடி என்ன சொல்றாருன்னு பாப்போம். நம்மள பார்த்து ஆடாதீர், சற்றும் அசையாதீர்னு, அப்புறம் பொய்யுலகை நம்பாதீர்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு எச்சரிக்கை மாதிரி.
உடனே சன்மார்க்க சங்கத்துல சேருங்கன்னு சொல்றாரு. சன்மார்க்க சங்கத்தை சார்வீர் விரைந்தினி, ஏதோ ரொம்ப அவசரப்படுத்துற மாதிரி தோணுது.
கரெக்ட். அந்த அவசரம் தான் இதுல முக்கியமான புள்ளி. குறிப்பா பாத்தீங்கன்னா, இந்நாளே கண்டீர் இறந்தார் எழுகின்ற நன்னாள்.
ஆமா, அந்த இந்நாள்.
அது ஏதோ பின்னால நடக்க போறத சொல்லல, உருவகமாவும் சொல்லல. இந்த நாள், நாம இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த தருணம் தான் அந்த நன்னாள்னு ரொம்ப ரொம்ப திட்டவட்டமா சொல்றார். அந்த இந்நாள் இத்தருணம்னு திரும்ப திரும்ப சொல்றதுல ஒரு இறுதி அழைப்பு மாதிரி இருக்கு. இது பொதுவான ஆன்மீக பேச்சு மாதிரி இல்ல.
உண்மைதான், அது மத்த வரிகள்லயும் தெரியுது. ஏமாந்திருக்கும் எமரங்காள்னு தாமதிக்கிறவங்கள கொஞ்சம் கழிஞ்சுக்கிறாரு.
ஆமா ஆமா.
உலக ஆசையை விடுங்க, காமாந்த காரத்தை விட்டு கருதுமினோங்கிறாரு. இது எதுக்குன்னா மரணமில்லா பெருவாழ்வுக்காக, சாமாந்தர் ஆகாத்தரம் பெறவே.
சரி.
அது மட்டும் இல்ல, தனக்கு தெள்ளமுதம் இன்றெனக்கு சேர்த்தழித்தான்னு சொல்றார். இதுதான் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான இடம்.
ஆமா, அந்த அமுதம்,
அந்த அமரத்துவம், அந்த அமுதம் பின்னால எப்போவோ இல்ல, இன்னைக்கே இப்பவே கிடைக்கும்னு சொல்றார். அந்த உடனடித்தன்மை, அதுதான் வியப்பா இருக்கு.
அதேதான். அந்த உடனடி தன்மையோட சேர்ந்து அவர் எவ்ளோ உறுதியா அதை சொல்றாருன்னு பாருங்க. பொய் என் ரிகழாதீர்னு சொல்றார், என் வார்த்தைகளை நம்புமினோ, அப்புறம் சத்தியம் நான் நேர்ந்திரைத்தேன்னு சொல்றார். இது சும்மா கருத்துல சத்தியம்னு பிரகடனம் பண்றார்.
ஆணித்தரமா சொல்றார்.
ஆமா, தன்னோட அப்பன், தன்னோட இறைவன் Arul விளையாட ஆட இப்பவே இந்த பூமியில இந்த நேரத்துல இங்க வர்றார்னு, இப்புவியில் இத்தருணம் இங்குன்னு சொல்றார்.
இங்கேயே வர்றாருன்னு.
ஆமா, அந்த நாள் இதுதான், இந்நாள் அணையான் வருகின்றானா இந்து அப்படின்னு எந்த சந்தேகமும் இல்லாம சொல்றார். மொத்தமா இத பாத்தீங்கன்னா இது ஒரு புரட்சிகரமான ஒரு ஆன்மீக அழைப்பு.
அப்போ இந்த வரிகள்லிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? Vallalar ஓட குரல் இங்க ரொம்ப ரொம்ப சக்தியோட அவசரத்தோட கேக்குது.
ஆமா.
Arutperunjothi வர்றதும் இறந்தவங்க உயிர்த்தெழுறதும் அதுக்கு சன்மார்க்கம்தான் பாதையும்னு சொல்றது மட்டும் இல்லாம, இது எல்லாமே கற்பனையோ எதிர்காலமோ இல்ல.
இன்றே இந்த நொடியே நடக்க போற உண்மைன்னு அவர் முழுசா நம்புனாரு. அதைத்தான் எல்லாருக்கும் சொல்றாரு. இது வெறும் நம்பிக்கை இல்ல, ஒரு ஆழமான, என்ன சொல்றது, ஒரு உள் உணர்வா தெரியுது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த வரிகள் Vallalar ஓட அந்த தீவிரமான ஆன்மீக அனுபவத்தோட ஒரு உச்சக்கட்டமா இருக்கலாம்.
ஆமா.
உலகப்பற்றெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் கூட தாமதிக்காம உடனே இறைவன் கிட்ட வாங்க அப்படிங்கறதான் இதோட சாரம். மத்த இடங்கள்ல இல்லாத ஒரு இப்பவே அப்படிங்கிற அழுத்தம் இங்க ரொம்ப ஜாஸ்தி.
ஆமா, அது நம்மள உடனே யோசிக்க வைக்குது.